Hi, welcome to Cook with Nandhu. It's Monday afternoon. இன்றைக்கி நம்மளோட சேனலில் நம்ம பார்க்க போகிறது முருங்கைக்கீரை சூப் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு ஹெல்த்தியான முருங்கைக்கீரை சூப். முருங்கைக்கீரை வாஷ் பண்ணி 2 கை அளவு நான் குக்கரில் ஆட் பண்ண போகிறேன். அது கூட அரை வெங்காயம் கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணும்னா சின்ன வெங்காயம் கூட ஆட் பண்ணிக்கலாம். 10 பல்லு பூண்டு, 2 பல்லு இஞ்சி, மிளகு, சீரகம், தக்காளி அரை தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவு சால்ட், மஞ்சத்தூள், கருவேப்பிலை. நம்ம தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணி இதை குக்கரில் 2 விசில் விட்டுடலாம். வாரத்தில் 2 நாள் இல்லை 3 நாள் கூட நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லை டெய்லி கூட எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. விட்டமின் இருக்குது, vitamin, calcium, iron and then ஹீமோக்ளோபினை increase பண்ணும். ஸோ இது ரொம்ப ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு நீங்கள் சூப்பை சாதத்தில் மிக்ஸ் பண்ணி கூட கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம முருங்கைக்கீரையை ஃபில்டர் பண்ணி தண்ணியை மட்டும் தனியாக எடுத்து கொதிக்க வச்சுட்டே இருக்கலாம். அது தண்ணி கொதிச்சுட்டே இருக்கிறதுக்குள்ளே வேக வச்சுருக்க முருங்கைக்கீரையை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்து கொதிச்சிட்ருக்க தண்ணியில் ஆட் பண்ணிடலாம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்மளோட வீடியோவை பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே ஆல் என்ற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா நான் போடுற ஹெல்த்தியான வீடியோஸ், ஹெல்த்தியான ஃபுட் ரெசிபீஸ், ஈஸியான ஃபுட் ரெசிபீஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். மெயினாக பிகினர்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சூப்பை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஸோ ஹெல்த்தியான முருங்கைக்கீரை சூப் பெப்பர் ஆட் பண்ணி நல்லா ஸ்பைஸியாக சர்வ் பண்ணிடலாம். Thanks for வாட்சிங். Bye bye.